முதல்ல இந்த புத்தகத்துக்குள்ள எல்லாம் போறதுக்கு முன்னாடி இந்த ஆசிரியர் தொழிலை பத்தி நான் சொல்லி, அது தொழில் இல்லை, ஆசிரியர் பணி, அது ஒரு சேவை இல்லையா, அதை பத்தி நான் சொல்லியே ஆகணும்னு நினைக்கிறேன். எல்லா மாணவர்களுக்குமான கனவு, எல்லா படிக்கிற குழந்தைகளுக்குமான ஆரம்ப கால கனவு என்னன்னு கேட்டீங்கன்னா, நூத்துல எண்பது குழந்தைகள் சொல்லுவாங்க நான் ஆசிரியர் ஆகணும்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் படிப்பாங்க, நிறைய பேர் கனவு காணுவாங்க, பல பேர் படிப்பாங்க. ஆனா சிலருக்கு தான் அது வாய்க்கும், சிலருக்கு தான் அது வரமா அமையும். எனக்கு ஆசை, நான் பிஎட், ஆனா என்னால ஆசிரியரா வர முடியல. ஆசிரியரா இருக்கிறதுல என்னங்க சிறப்பு அப்படின்னா, இந்த தேசத்துல மட்டும்தான் மூணு பேராசிரியர்களை இந்த தேசத்தினுடைய உயர்ந்த பதவி குடியரசுத் தலைவரா இருந்திருக்காங்க. அதை விட என்ன சிறப்பு வேணும்? ஆசிரியரா இருக்கிறத விட இதை விட வேற என்ன சிறப்பு வேணும்? அப்படியான ஒரு துறை அது. மிக பெரிய மகிழ்ச்சி எனக்கு அதுல. இன்னொன்னு என்னன்னா, சமீபமா நல்லாசிரியர், ஆசிரியரா இருக்கிறது மிக பெரிய விஷயம். அதுல ஒரு நல்லாசிரியர் விருது அப்படிங்கிறப்போ இது எப்படி சொல்றது, ஒரு பெரிய கனவு, நமக்கெல்லாம் ஒரு பெரிய கனவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு, அது ஒரு வரமா கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தோஷம். அதுவும் குடும்பத்துல ரெண்டு பேருமே ஆசிரியர்கள். எல்லா துறைக்கும் இல்லாத ஒரு சிறப்புங்க. என்ன சிறப்புன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மருத்துவத்துறையோ ஒரு பொறியாளரோ எந்த துறைக்குமே இல்லாத ஒரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லாமே எங்க வேணாலும் ஓடலாம் பண்ணலாம். ஆனா அந்த ஆதின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிக உயரிய பதவியில இருக்கிறவங்களா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், கடைசியில நன்றி சொல்றது தன்னுடைய ஆசிரியருக்கா தான் இருப்பாங்க. அப்படி ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய சேவை அது கிடைக்கிறது எனக்கு தெரிஞ்சு மிகப்பெரிய வரம். அது உங்களுக்கு கிடைச்சிருக்கு, இருவருக்குமே கிடைச்சிருக்குங்கிறது மிகப்பெரிய சந்தோஷம், எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். முதல்ல அதுக்காக என்னுடைய வாழ்த்துக்கள். மாநில அரசினுடைய நல்லாசிரியர் விருது வாங்கினதுக்கு ஒரு ஆசிரியர் குடும்பத்தில் இருந்து என்னுடைய தலைதார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள். அடுத்ததாக ஒளிப்பசி. ஆஹ் ஒளிப்பசின்னது தலைப்பு நான் கூட என்ன இந்த கவிதையை இந்த தலைப்பு அவர் எங்கேயாவது ஒரு இடத்துல நியாயப்படுத்திருக்கணும்ல, ஏன்னா ரொம்ப கடினமான தலைப்பு, ரொம்ப கடினமான தலைப்பு, கேள்விப்படாத தலைப்பு. இந்த தலைப்பு அவர் எங்க நியாயப்படுத்துறாருன்னு முதல்ல இந்த தலைப்புக்கான கவிதையை தான் நான் தேடி தேடி பார்த்தேன். இந்த புத்தகம் முழுக்க அதை தான் தேடி தேடி பார்த்தேன். கவிதை இவ்வளவுதான். பௌர்ணமியை தின்று செரிக்கிறது அமாவாசை. இது நாள் வரைக்கும் நம்ம கேள்விப்பட்டதெல்லாம் ஒரு இருட்டறையில ஒரு தீக்குச்சியை ஏற்றுவோம், வெளிச்சம் இருளை தின்றதாகத்தான் இது வரைக்கும் நமக்கு தெரியும். ஒரு வெளிச்சத்தை ஒரு இருள் வந்து இருள் வந்து ஒரு வெளிச்சத்தை முழுசா சாப்பிடுறது அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஒரு மிகப்பெரிய அரசியல் கவிதைங்க இதை. நீங்க எப்படி எழுதுறீங்கிறது எனக்கு தெரியல. இது மிகப்பெரிய ஒரு அரசியல் கவிதையா, அரசியல் பார்வையோடு தான் இதை நான் பாக்குறேன். இது பசிக்கும் ருசிக்குமான போட்டி. பசிக்கும் ருசிக்கும் போட்டி நடக்கிறப்ப ருசி ஜெயிக்காது, பசிதான் ஜெயிக்கும். வெளிச்சத்துக்கும் இருளுக்கும் ஒரு போட்டி நடந்ததுன்னா இருள் தான் ஜெயிக்கும். தின்று மட்டும் தீர்த்துறாருங்க, அது செரிச்சிரும். செரிமானங்கிறது எல்லாருக்கும் எல்லாரும் எல்லா மனிதர்களுக்கும் கிடைச்சிருமானா இல்ல, எல்லா பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும். மனித இனம் இன்றும் அழிந்து கொண்டிருக்கிறதுக்கு அழிந்து கொண்டிருக்கிறதுக்கு அடிப்படை காரணமே என்னன்னா ருசிக்காக வாழ்றதுனால மட்டும்தான் நான் நினைக்கிறேன். எந்த விலங்கும் பறவையும் எதுவும் அழியாதுங்க. ஏன்னா அது பசிக்குதான் வேட்டையாடும், பசிக்குதான் சாப்பிடும். இது நல்லா இருக்கும், இந்த இறை நல்லா இருக்கும்னு எந்த புலியும் போய் சாப்பிடாது. ஒரு மானை சாப்பிட்டதுக்கு அப்புறம் வேற எந்த ஒரு இரையையும் எக்ஸ்ட்ராவா போய் சாப்பிடாது. அதை விட முக்கியம் தன்னுடைய வாரிசுகளுக்கு அது சேர்த்து வைக்காது, தன்னுடைய குடும்பத்துக்கு எந்த வகையிலையும் சேர்த்து வைக்காது. அதுதான் இந்த மனிதன் நினைச்சுக்கிட்டு இருக்கான், நம்ம தான் இந்த உலகத்தை இயக்கிக்கிட்டு இருக்கோம். இல்ல, மனிதனை தவிர மற்ற எல்லாரும் தான் இந்த உலகத்தை இயக்கிக்கிட்டு இருக்க. மனிதன் இன்னும் அழிவுப்பாதையை நோக்கி அதை நகர்த்திக்கிட்டு இருக்கான். நம்மை விட பலம் வாய்ந்ததாக இயற்கை இருப்பதால் நம்மை அதை அழிச்சிட்டு அது இயற்கை நிலைப்படுத்திக்கிட்டு இருக்கு. இதுதான் உண்மை. இந்த பசிக்கும் ருசிக்குமானது அப்படிங்கிறது வித்தியாசம் தான். ருசியாக பௌர்ணமி, பௌர்ணமிங்கிறத ஒரு குறியீடாகவும் அமாவாசைங்கிறத ஒரு குறியீடாகவும் தான் நான் பாக்குறேன். இந்த வறு வளமைக்கும் செழுமைக்குமான போட்டி, வறுமைக்கும் செழுமைக்குமான போட்டி புவியரசுன்னு நான் நினைக்கிறேன். யாருடைய கவிதைன்னு எனக்கு தெரியல, ரொம்ப நாளைக்கு முன்னாடி படிச்சதா ஞாபகம் எனக்கு. இது மாடியிலிருந்து எச்சில் துப்பினால் குடிசையில் விழும், குடிசையிலிருந்து எச்சில் துப்பினால் மாடியே விழும். காசியானந்தனுடையதான். ரொம்ப அதனுடைய பிரதிபலிப்பு தான் இருக்கிறது, அதனுடைய பிரதிபலிப்பு தான் இருக்கிறது. வெள்ளையர்கள் ஆண்ட காலத்துல ஒரு எதிர்த்து ஆபிரகாம் லிங்கன் போட்டி போட்டியிடுறாங்க. வெள்ளைக்கும் கருப்புக்குமானது, அதுவுமே குறியீடு தான். அங்க கருப்பு ஜெயிக்குது. அந்த கருப்புங்கிறதா எங்க அமாவாசையை நான் பாக்குறேன். என்றைக்கு இந்த இந்த செழுமைக்கு எதிராக இந்த வறுமை போட்டியிட தொடங்குகிறது. முன்னாடி அவர் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னார், இந்த ரோடு சரியில்லை, எல்லாவற்றுக்கும் அவர்கள் தான் காரணமானு கேட்டீங்கன்னா இல்லை, அவங்க காரணம் இல்லை. என்னோட பார்வையை நான் அதை வைக்கவே இல்லை. அவர்களை நான் குறை சொல்வதே இல்லை. தேர்ந்தெடுக்க வேண்டிய உரிமை, தேர்ந்தெடுக்க வேண்டிய பொறுப்பு நம்ம கையில இருக்கு. யாரை தேர்ந்தெடுக்கிறோங்கிறத தேர்ந்தெடுத்து உட்கார வச்சுக்கிட்டு தப்பு வந்து நம்ம கையில சொல்லக்கூடாது. இல்ல சமையல் சரியில்லை அப்படிங்கறத சாப்பிடுறவங்க குறை, சாப்பிடுறவங்களாலதான் சமையல் சரியில்லைன்னு சொல்லக்கூடாது. சரிதான், நாம் தான் சரியில்லை, நம்ம கிட்டதான் குறை இருக்கு. அப்ப இந்த குறை எங்கே இருக்கிறது, இங்க யார் முன்னெடுக்கணுங்கிற ஒரு மிகப்பெரிய இதை தான் இந்த இந்த ஒளிப்பசிங்கிற தலைப்புல நான் பாக்குறேன். மிக மிகப்பெரிய அரசியல் நுணுக்கமான கவிதை. எப்ப இது வெடிக்குதோ, எப்ப பசி தன்னுடைய கொடூரத்தை உணர்கிறதோ, அப்ப இந்த ருசி அடிபட்டு போயிடும். இந்த உலகம் முற்றிலுமா மாறிடும். இந்த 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 வறுமை வந்து இந்த கோடு, இந்த வறுமை செழுமை, இது எந்த விலங்குகள்கிட்டயாவது இருக்காங்க. அது வறுமை, அது வந்து மிக செழிப்பான சிங்கமே இருக்கு, அது மிக செழிப்பானது. நான் ஏழையான சிங்கம், அது பணக்கார, இது இது குண்டா இருக்கு, இது ஒல்லியா இருக்கு. அந்த பேதங்கள் பேதங்கள் எல்லாமே எதுக்கிட்டேயுமே இல்லைங்க. ஆறு அறிவு இருக்கிற நம்ம கிட்டதான் இருக்கு. ஆனா ஆறு அறிவு இருக்குன்னு நம்ம தான் சொல்லிக்கிறோம். இந்த ஆறாவது அறிவுங்கிறது இது எல்லாத்தையும் தாண்டி புரிதலோட இருக்கணும் இல்லைங்க. அந்த புரிதல் நம்ம கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஆனா நான் உயர்ந்ததா நம்ம சொல்லிக்கிறது மாதிரியான ஒரு சங்கடம் இருக்குல்ல, அதை ஏற்கவே என்னால ஒருபோதும் முடியறது. அப்படிதான் அந்த தலைப்பை பார்த்தேன், ஒளி பசி. இந்த பசிங்கிறதுல அவர் இந்த புத்தகத்துல இன்னும் நியாயப்படுத்துறாரு. இந்த பசிங்கிறதுக்கு தலைப்பு வச்சதுக்கு என்ன நியாயப்படுத்துறாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மீன் விற்கக்கூடிய பெண்ணினுடைய பசியை பேசுகிறார். ஒரு ஒரு எல்லா வியாபாரத்துக்கும் பின்னாலும், எல்லா எல்லா ஒரு தனிப்பட்ட நபருக்கும் பின்னாலும் ஒரு மிகப்பெரிய குடும்பம் இருக்குங்க. மானுட சமுத்திரம் நான் என்று கூவுன்னு அதனாலதான் பாரதிதாசன் சொன்னான். நான் தான், நான் மட்டும் தானா?
நான் நான் தான் நான் மட்டும் இல்லைங்க, நான் இருக்கக்கூடிய வீடு, என்னுடைய தெரு, என்னுடைய குடும்பம், இப்படி எல்லாமே இருக்கு. அப்போ ஒரு சாதாரணமா ஒரு மீனுன்னு விற்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு பின்னால் வற்றாத ஒரு நதியாக அவருடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரு பெண்ணுடைய எல்லா, அதுல இன்னும் எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி, இது பெரும்பாலுமே பெண்கள் சம்பந்தப்பட்ட கவிதைகள் நிறைய இருக்கு. பெண் வெளியில வேலைக்கு போகக்கூடிய அது என்ன, எந்த வேலையா வேணாலும் இருக்கட்டுங்க, பொருளாதார ரீதியில அது உயர்ந்தது தாழ்ந்தது, இவ்வளவு கூட வாங்க, அது அதெல்லாம் அப்பாற்பட்டு ஒரு பெண் இந்த படியை தாண்டி வெளியில ஒரு வேலைக்கு போகக்கூடிய ஒரு பெண் சந்திக்கக்கூடிய பிரச்சனை, அவ தான் போறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தன்னுடைய குடும்பத்தை, அவளுடைய வாழ்வியல, இப்போ ஒரு கீரை விற்கிறவரோட ஒரு கீரை விற்கக்கூடிய ஒரு பெண்ணுடைய மகனின் எதிர்காலத்தை பேசுறாரு. அந்த அந்த எதிர்காலம்ங்கிறது அந்த கீரையில இருக்குன்னு சொல்றாரு. அந்த கீரை இன்னைக்குள்ள வித்துச்சுன்னா அது செழிப்பா இருக்கும், விற்கலைன்னா அந்த எதிர்காலம் வாடி போகுங்கிறத எல்லா வகையிலுமே நான் ஒரு குறியீடா தான் என்னால பார்க்க முடியும். அப்போ ஒரு மீன் விற்கக்கூடிய பெண்ணுடைய சூழல் என்னவா இருக்கு, ஒரு கீரை விற்கக்கூடிய பெண்ணுடைய சூழல் என்னவா இருக்கு, ஒரு பழம் விற்கக்கூடியவள் ஒரு கூத்தாடி தன்னை தானே அடி அடிச்சுக்கிட்டு வருத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, இப்படி எல்லா வகையிலும் வெளியில வேலைக்கு ஒரு கணினி ஆசிரியர் நிறைய நிறைய வேலை கிடைச்சிருக்கேன் எனக்கு தெரிஞ்சு. அவர் முடிச்ச காலத்துல அவருக்கு நிறைய வாய்ப்புகள், அப்பதான் கணினிக்கான ஒரு உலகம் கொஞ்சம் கொஞ்சமா விரிஞ்சு போய்கிட்டே இருந்த சூழல்ல நிறைய கிடைச்சிருக்கும். ஆனா அதெல்லாம் தாண்டி ஒரு ஆசிரியரா இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பு. அந்த நிலையிலையும் எப்பவுமே எனக்கு என் கூட என்ன மாதிரி கஷ்டப்படுற ஒருத்தரை பத்தி நான் பேசுறது வேற, ஆனா நான் மேல இருந்துகிட்டு கீழே இருக்கிற ஒருத்தரை பாக்குறது வேற. அந்த பார்வை இருக்குல்ல, அந்த பசியை உணர்வது இருக்குல்ல, அந்த வலியை உணர்வது இருக்குல்ல, ஒரு அதையும் தாண்டி ஒரு ஆணா இருந்துகிட்டு தன்னுடைய இன்னொரு இன்னொரு ஆண் விற்கக்கூடிய இன்னும் அதுதான் ரயில எத்தனையோ ஆண்கள் எல்லாமே விற்பாங்க, அவங்களையெல்லாம் எழுதல அவர். ஒரு பெண் அவங்கள சார்ந்து எழுதுறப்போ அது இன்னும் எனக்கு மனசுக்கு மிக நெருக்கமானதா இந்த தொகுப்பு இருக்கிறதுக்கு அடிப்படை காரணமா நான் அதுதான் பாக்குறேன். இயந்திரமயமாயிட்டோம்னு சொல்றது மாதிரி, நேரம் இல்லைன்னு சொல்றது மாதிரியான ஒரு போலித்தனம் இருக்குல்ல, அதெல்லாம் இல்லைங்க. இயந்திரமயம் இயந்திரமயம் ஆயிட்டோம்னு முழுசாலாம் நம்ம நம்பணும்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளவு தற்கொலைகள் இருக்காதுங்க, கண்ணீரே இருக்காது, நமக்கு எங்க அழுக வருது, அதான் எல்லாமே இயந்திரமயம் ஆயிடுச்சு. அதெல்லாம் ஒரு போலித்தனம்ங்க. நம்ம இயந்திரமயம் ஆயிட்டோம், எனக்கு டைம் இல்லை, நான் அதுல இருக்கேன். எல்லாருக்குமே இங்க மனசு இருக்கு, எல்லாருக்குமே கண்ணீர் இருக்கு, எல்லா ஆண்களுக்கும் அழுகை வரும், எல்லா பெண்களுக்கும் அழுகை வரும். இன்னும் ஒரு கூடுதல் சிறப்பு இந்த தொகுப்புல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, பேரழகி ஒரு கவிதை எழுதியிருந்தாரு. இந்த அழகுங்கிற ஒரு விஷயத்த பெண்ணுக்கானதாவே மாத்துனது மாதிரி ஒரு அரசியல் இருக்குல்ல, அது ஒரு பெரிய அரசியல். அப்புறம் அந்த அழகுங்கிறதுல புற அழகை மட்டுமே ஒரு பெண்ணை, அது அந்த அழகுங்கிறது அது வந்து இந்த பெண்களை நம்ப வச்சதும் அது அதை விட அபத்தம் நான் நம்புறேன். பெண்களுமே உடல் ரீதியா இருக்கிறது தான் அழகு தான் அப்படிங்கிறத நம்ப வச்சது இருக்குல்ல, அது இந்த சமுதாயத்தினுடைய அரசியலும் இந்த பெண்ணுடைய இவ்வளவு படிச்சும் இவ்வளவு மூடத்தனமா இருக்குமேங்கிற எண்ணத்தை தான் உண்டாக்குது. ஒரு மிக நீண்ட கூந்தலுக்கு சொந்தக்காரி, அவளுக்கு அது அழகுன்னு பேசக்கூடிய இந்த உலகத்துல, இந்த ஊர்ல ஒரு புற்றுநோயாளிக்காக அந்த முடியை முழுக்க தியாகம் செய்கிற மாத்திரத்துல அந்த கணத்துல அவனுடைய மனம் மிக பேரழகாகிறது. அழகுங்கிறது எதுல இருக்கு? அழகு எதுல இருக்கு? அந்த புரிதல் நமக்கு எப்ப வரும்னு எனக்கு தெரியலையே. குறிப்பா பெண்களுக்கு அந்த புரிதல் எப்ப வரும்னு எனக்கு தெரியல. உடல் ரீதியா நான் அழகா இருக்கேங்கிறது அது ஒரு நாற்பது வயசு, ஒரு அதிகபட்சம் முப்பது. அது இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்கள் போடக்கூடிய மேக்கப் எல்லாம் ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசுல எல்லாமே முடிஞ்சிடும் நான் நினைக்கிறேன். அந்த அழகுங்கிறது ஒரு முப்பது இருபது நாற்பது வயசுல முடிஞ்சிருங்க. என்னை சுத்தி எப்பவுமே ஒரு கூட்டம் இருக்கணும் அப்படின்னா நான் வாசிக்கணுங்க. அந்த அழகு என் மனசுல இருக்குங்க. என்னை சுத்தி ஆண்கள் இருக்கணும், என்னை சுத்தி பெண்கள் இருக்கணும், என்னை சுத்தி ஒரு கூட்டம் இருக்கணும் அப்படிங்கிறது எது அப்படின்னா, எப்ப நம்ம மனசை முழு அழகா வச்சுக்கிறோமோ அப்ப கண்டிப்பா நம்மளை சுத்தி ஒரு கூட்டம் இருக்கும். புற அழகுக்காக இருக்கிற கூட்டங்கிறது ஒரு முப்பது வயசுல எல்லாமே, முப்பதுங்கிறது கூட அதிகம் நான் நினைக்கிறேன். இன்னைக்கு சூழல்ல ஒரு இருபத்தஞ்சு வயசுல எல்லாமே முடிஞ்சு போயிடும். அப்படி தன்னுடைய அந்த கூந்தல் தான் தனக்கு அழகுன்னு சொல்லக்கூடிய இந்த ஊர்ல இந்த முழு எல்லா கூந்தலையும் இழந்து விட்டு நான் அந்த உணர்வை தான் மதிக்கிறேன். அந்த வரிகளுக்குள்ளேயே நான் போகலைங்க. ஏன்னா எங்க அம்மா ஒரு புற்றுநோயால இறந்த ஒருத்தர். அப்ப எங்க அம்மாவுடைய முடியை நான் பாக்குறேன், இறக்கும் போது அவங்களுடைய முடியை பாக்குறேன். அப்ப அழகுங்கிறது எதுல இருக்கு அப்படின்னா, இதெல்லாம் அழகு இல்ல, நீ படிக்கிறது தான் உனக்கு அழகுன்னு சொல்லி கொடுத்தாங்க பாருங்க, அதுதான் அழகுன்னு நான் நினைக்கிறேன். இந்த முடியில இல்ல அழகு, உடல் ரீதியான எந்த இதுலயும் இல்ல அழகு. இன்னும் இன்னும் சிறப்பா யாராவது உன்னை அழகா இருக்கேன் நீ என்னைய பார்த்த மாத்திரத்துல சொல்லும் போது அப்படியா சரி அப்படின்ட்டு போற தெளிவு நமக்கு வந்துருச்சுன்னா போதும், இங்க பெண்கள் மீது நடக்கக்கூடிய எல்லா அரசியல்களும் காணாம போயிடும். அந்த அந்த புரிதல் நமக்கு நிச்சயமா வேணும்னு நான் நினைக்கிறேன். இந்த தொகுப்பு எல்லாத்தையுமே பேசுது, இந்த இந்த பசி சம்பந்தப்பட்ட எல்லாத்தையுமே பேசுது. தலைப்பு உண்மையான அட்டகாசமான தலைப்பு, அட்டகாசமான தலைப்பு. அந்த பௌர்ணமியை தின்று செரிக்கிறது அமாவாசைன்னு எழுதுற ஒரு கவிதை இந்த தொகுப்பை நிச்சயமா நியாயப்படுத்துச்சு. ஏன்னா இந்த த ஒரு தலைப்பை எடுக்கிறோம், தலைப்புங்கிறது எப்படி சொல்றது, ஒரு குடும்ப தலைவரை காட்டுற மாதிரி இல்ல, அவர் எப்படியோ அப்படித்தானே. இப்ப நம்ம ரெப்ரசன்டேட்டிவா ஒருத்தர் நிக்கிறாரு, அவர் எப்படின்னா தானே இந்த தொகுதி மக்களை எப்படி நம்ம சொல்ல முடியும் இல்லையா? அந்த மாதிரி இந்த தலைப்பு அது இந்த இந்த தொகுப்பு அது வந்து நியாயப்படுத்துதா, ஜஸ்டிஃபை பண்ணுதான்னு கேட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜஸ்டிஃபை பண்ணது இந்த ஒரு கவிதையாவே. வாழ்த்துக்கள் சார். அப்புறம் இதுல இருக்கக்கூடிய எல்லாமே எல்லாருடைய பசியையும் பேசுகிறது, குழந்தைகளுடைய உலகத்தையும் பேசுகிறது. பிரம்மாண்டமானது அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அந்த பிரம்மாண்டத்துக்கு ஒரு அளவை நம்மளால நிர்ணயிக்க முடியாததுனாலதான் அது பிரம்மாண்டம்ங்கிறோம். ஆகாயம் பிரம்மாண்டமானது, கடல் பிரம்மாண்டமானது. அது எப்போன்னா நாற்பது வயசுல முப்பது வயசுல விவரம் தெரிஞ்சவங்களுக்கு ஒரு கடல் இவ்வளவு அளவு இல்லாம இருக்கிறது. ஆனா ஒரு குழந்தைக்கு, ஒரு ரொம்ப ஒரு ஆறு மாச குழந்தைக்கு, ஒரு வயசு குழந்தைக்கு ஒரு கிண்ணத்துல நீங்க தண்ணி அள்ளி காட்டினாலும் அது கடல் தான். அது கடல் சாக்கடையாகிற அரசியலையும் பேசுகிறது இந்த நூல். ஒரு சாக்கடையை கடலாய் பார்க்கிறோம் என்பதையும் பேசுகிறது இந்த நூல். ஒரு ஒரு கடலை எப்படி நீங்க சொல்லுவீங்க அப்படிங்கிறத ஒரு குழந்தை மொழியில ஒரு வார்த்தையில சொல்லியிருக்காரு. அது எனக்கு பிடிச்சிருந்தது. எதுவா வேணா இருக்கட்டும், நீங்க பேப்பர் கப்பலை கேட்டீங்கன்னா அது கடல். அதான் குழந்தைகளுடைய உலகம். நீங்க எவ்வளவு ஒரு இவ்வளவு தண்ணியா இருக்கட்டும், இவ்வளவு தண்ணியா இருக்கட்டும், கையில அள்ளியா இருக்கட்டும், எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க, கடலுங்கிறதுக்கு வரையறை இல்லைன்னு இனிமே யாருமே சொல்லாதீங்க. அது விவரம் தெரிஞ்சவங்களுக்கு வேணா நம்ம சொல்ல முடியும்.
ஆனா ஒரு குழந்தைக்கு ஒரு கப்பலை விட்டீங்கன்னாவே அது கடலா மாறிடுங்கிற குழந்தையினுடைய உலகத்தை மிக அழகாக இந்த நூல் காட்டுகிறது. ஒரு நான் இறுதியா இப்படி சொல்லி இந்த நூலை முடிச்சிடுறேன். இந்த புத்தகமோ இல்ல பொதுவாவே புத்தகமோ என்ன செய்யும், ஒரு கவிதை நூல் என்ன செய்யும்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு சூழல்ல ஒரு வரியில சொல்லலாம், உங்களுக்கு தோன்றக்கூடிய தற்கொலை எண்ணத்தை தடை செய்யும். நன்றி, வணக்கம்.